அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம சந்திக்கிறோம் 100 நாள் 100 கேள்விகள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதில் நாங்கள் இன்றைய பார்க்க போகிறோம் 2017 15வது MCQ.
உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை 071 303 777 2 என்ற இலக்கத்திற்கு WhatsApp செய்து முதல் 2 வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.
இவரே ஃபர்ஸ்ட் கேஸ் சொல்றாரு தம்பி, OH-உம் அதாவது ஹைட்ராக்சைடும் அதே நேரம் ஹைட்ரஜனும் சேர்ந்து ஒரு மோல் நீர் உருவாக்குற நேரம் 55.7 கிலோ ஜூல் வெப்ப சக்தி என்ன செய்து பிறப்பிக்கப்படும். சோ சிம்பிளா சொன்னு சொல்லி சொன்னா ஒரு மோல் H2O க்கு 55.7 கிலோ ஜூல் விளங்குது. இதைத்தான் எப்படி எழுதிறேன்னு சொல்லி சொன்னா H2O தாக்க வெப்பம்னு சொல்லி போட்டு 55.7 கிலோ ஜூல் மோல் -1 சொல்லி எழுதி. எனவே இந்த இடத்துல சிம்பிளா சொல்றோம், டெல்டா Hன்னு சொல்லி சொல்றது 55.7 கிலோ ஜூல் ஒரு மோலுக்கு, சோ மோல் -1. இதை அழகா நீங்க ரெஃபர் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த சொல்லிடுற ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், ஹைட்ரோகுளோரிக் ஆசிடும் சோடியம் ஹைட்ராக்சைடும் சேர்ந்து தாக்கம் அடையும். என்ன பாருங்க, hydrochloric acid plus sodium hydroxide, இது ரெண்டும் சேர்ந்து தாக்கம் அடைஞ்சால் சோடியம் குளோரைட்டையும் பிளஸ் யாரு நீரையும் அதாவது H2O-வையும் வெளியிடும். இந்த தாக்கத்தை சமப்படுத்தினா ஒன்றுக்கு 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 ஒன்று 1:1 தான் இந்த தாக்கம். ஆனா இந்த இடத்துல தம்பி எவ்வளவு சக்தி 5.57 என்னது கிலோ ஜூல். தம்பி 5.57 கிலோ ஜூல்னா நீங்க கொஞ்சம் பாருங்க, 55 கிலோ ஜூல்னா அது ஒரு மோலுக்கு. அப்ப 5.5 கிலோ ஜூல்னா அது யாருக்கு? இப்ப எனக்கும் செல்லும் உங்களுக்கும் செல்லும் தம்பி, இது தசம் ஒரு மூலிக்கு எனவே இப்ப நாங்க தாக்கத்தை சமப்படுத்தி விடுறோம். 1:1 தானே எல்லாம். எனவே 0.1 மோல் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், 0.1 mole sodium hydroxide, 0.1 mole sodium chloride, 0.1 mole நீர். இப்ப கேட்டீர சோடியம் குளோரைட் செறிவு என்னன்னு சொல்லி, C Saman N over V. Hydrochloric acid சரி வேணா சொல்லி. சோ இப்ப எடுத்தோம்னு சொல்லி சொன்னா தம்பி செறிவுன்னு சொல்லி சொல்றது போட பாருங்க, எத்தனை மோல் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இருக்குது? 0.1 மோல் இருக்குது. கீழே தம்பி கனவளவு என்ன? 100 மில்லி லிட்டர். ஆனா கனவளவு சொல்லணும் டெசிமீட்டர் கணத்துல. அதாவது 100 மில்லி லிட்டர் லிட்டருக்கு மாத்தினா ஓகே, அது டெசிமீட்டர் கணம். மில்லி லிட்டர் அல்ல, மில்லி லிட்டர்னா சென்டிமீட்டர் கணம், அதை நீங்க லிட்டருக்கு மாத்தினா டெசிமீட்டர் கணம். எனவே 100 மில்லி லிட்டர்ண்டா 100 சென்டிமீட்டர் கணம்ண்டா அதை நீங்க டெசிமீட்டர் கணத்துக்கு மாத்த 1000தால பிரிச்சோம். பிரிச்சா அது டெசிமீட்டர் கணமாக மாறும். எனவே சி சமன் 0.1 மோல் கீழே தம்பி 100இன் கீழ் 1000 சொல்லி சொன்னா அங்கே 0.1 மோல் டெசிமீட்டர் கணம். எனவே ஃபைனலா எப்படி தம்பி வரும்? தசமொண்ட தசமொண்டால பிரிச்சா உண்டு. எனவே சி சமன் இங்கிருந்து அப்படியே வரும். சி சமன் தசமொண்ட தசமொண்டால பிரிச்சா உண்டு, ஒன்று மோல் டெசிமீட்டர் -3. எனவே எத்தனாவது ஆன்சர்? லேசா கஷ்டமா மார்க் பண்ணிக்கொள்ளும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்ஷால்லா இன்னும் ஒரு 100 நாள் 100 கேள்விகளை சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.